ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம செம்ம ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ட்ரிங்க்ஸ் ஒன்று ரெடி பண்ணலாங்க. இதை நம்ம பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டு தினமும் ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே தான் இருக்குது, நீங்களே பார்க்கலாம் இங்கே என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லி. முழு கோதுமை, பீட்ரூட், ஆப்பிள், கேரட், அவல், கல்கண்டு. ஃபஸ்ட்டு நம்ம கல்கண்டும் கோதுமையும் அவலையும் தனியாக வச்சிடலாம். இப்போதைக்கு நமக்கு இதுக்கு வேலை இல்லை. நான் வந்து இதை முதல்ல நல்லா சுத்தமாக கழுவிட்டு தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். நம்ம கழுவுன அப்புறமா வந்து தோல் சீவிக்கணும். அதுக்கு மு அப்புறமா வந்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தோலை வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட் நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய மண் ஒட்டியிருக்கோம். பீட்ரூட் வந்து நம்ம எப்படியும் அதிகமாக தான் வந்து தோல் சீவுவோம், அதனால ஓகே தான். இப்போ நான் எல்லாத்தையும் இந்த மாதிரியே நல்லா கொண்டு வந்துட்டு நல்லா தோல்லாம் சீவிட்டு இப்போ இதை நல்லா துருவிக்கலாம். ஒரு ரெண்டு ஆப்பிளுக்கு ரெண்டு பீட்ரூட்க்கு ஒரு மூணு கேரட் அளவுக்கு கரெக்டு. இது வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னா கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ அவ்வளோதான் இருக்குது. இப்போ இது மொத்தமாக சேர்த்தா முக்கால் கிலோ இருக்குது. இதை நம்ம நல்லா துருவி வெயிலில் காய வச்சுக்கலாம். நான் வந்து இதை காய வச்சு ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு அஞ்சு நாள் ஆச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒடிஷாவில் நிறைய வெயில் காஞ்சிட்டு இருந்தது. இப்போ நான் இதை ஆரம்பிக்கும் போது அதுக்கப்புறம் நடுவில் வந்து கொஞ்சம் கிளைமேட் இப்போ சேஞ்ச் ஆகிறதுனால கொஞ்சம் வந்து மழை பெய்கிற மாதிரி ஜஸ்ட் லைட்டாக இருந்தது. அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து நல்லா பெரிய அகலமான இடத்துல நல்லா கொஞ்சம் விரசி போட்டு விட்டிங்கன்னா, அப்படியே ஃபுல்லாக வந்து மெல்லிசாக வந்து போட்டு விட்டிங்கன்னா ரெண்டே நாளில் சூப்பராக காஞ்சிரும். நான் வந்து இதை தட்டில் வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டு பின்னாடி வந்து நம்ம கிராமம்ன்றதுனால நாயெல்லாம் வந்தால் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதனால நான் வந்து வீட்டு மேலே வச்சு காய வச்சுருந்தேன். அதோட கீழே வைக்க முடியாது, நம்ம வச்சலாம் இந்த ப பறவைங்க அந்த மாதிரியெல்லாம் நிறைய வந்து வந்து போகிறதுனால மாடு, அதனால் நான் வந்து மேலே வச்சு நல்லா காய வச்சுருந்தேன். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தனித்தனியாக கூட காய வச்சுக்கலாம். நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, ஏன்னா ஒன்றாத்தையும் நான் எல்லாத்தையும் ஒன்றா வந்து நல்லா காய வச்சுட்டேன்னா நமக்கு எப்படியும் நான் லேட்டாக தான் இதை காய வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் போல் கண்டிப்பாக டைம் ஆகிடும். அவசரமாக நம்ம செய்யணுன்னா நம்ம தனித்தனியாக போட்டு அப்படியே வந்து நல்லா பெருசாக தட்டில் வச்சு காய வச்சுக்கலாம். இப்போ இதை நான் நல்லா காய வைக்கிறேன். அஞ்சு நாள் கழித்து இது எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். நல்லா காஞ்சிருக்கணுங்க. கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் நமக்கு அந்த ப வாசனை வந்து ஒரு மாதிரியாக ஆகிடும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்ச அப்புறமா. இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு இந்த கோதுமையை வறுத்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நான் துருவி ரெடி பண்ணி அஞ்சு நாள் கழித்து நல்லா காஞ்ச அப்புறமா தான் கோதுமையை வறுக்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து வறுக்கலை. நம்ம என்றைக்கு வந்து நமக்கு அந்த மிக்சிங் வந்து நல்லா காஞ்சி வருதோ அதுக்கப்புறமா தான் நான் அவல் வறுக்க அவலும் சரி கோதுமையும் சரி வறுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடியே வந்து வறுக்க வைக்க வேண்டிய கிடையாது. இப்போ நான் இந்த கோதுமையை நல்லா வந்து வறுத்துக்கிறேன். இதில் வந்து ஒடிஷாவில் வந்து கிராமத்தில் இந்த மாதிரி நம்ம பச்சை பயிறு, உளுந்தம்பருப்பு, கோதுமை இதெல்லாம் வாங்கினோம்னா கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். இந்த உப்பு கடலை, இந்த பட்டாணி இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஏன்னா நிறைய வந்து சின்ன சின்ன மண் கல் அந்த மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து பத்திரமா பார்த்துட்டு பொறுமையாக வந்து இதை நல்லா வறுத்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பொறுமையாக வறுத்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரணும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் அது வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு அப்படியே நல்லா மிக்சிங் ஆகி வரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி. இப்போ நல்லா வந்து பொறுமையாக வந்து நம்ம வறுக்கணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஏன்னா கோதுமைன்றது வந்து ரொம்ப கனமான ஒரு பொருள். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா வறுக்கணும். இப்போ நல்லா வறுந்த அப்புறமா அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இந்த அவலையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஒரு கப்பில் அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுந்து வந்த அப்புறமா இதை ரெண்டுத்தையும் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுன அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி பீட்ரூட், கேரட், ஆப்பிள் எல்லாமே வந்து நல்லா வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதோட நம்ம வெறுமனே அதை போட்டோம்னா அரைஞ்சி வராது. கூடவே அவல் கொஞ்சம், கோதுமை கொஞ்சம், ப்ளஸ் அந்த மிக்சிங் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா வந்து நம்ம அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். கோதுமை வந்து நல்லா இந்த மாதிரி வறுபட்டுருக்கணும். நல்லா படபடன்னு வாசனை வந்து வறுந்துருக்கணும். அவல் வந்து நல்லா மொறு மொறுன்னு வறுந்துருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கோதுமை, அவல் ப்ளஸ் நம்ம கேரட், பீட்ரூட், ஆப்பிள் வந்து சேர்த்து அரைக்கிறேன். இந்த மாதிரி இடிக்கிறத வச்சு கல்கண்டு வந்து வச்சுருக்கேன். கல்கண்டு வந்து ஒரு அரை கிலோ போல். அதை வந்து இடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஏன்னா டேரெக்டாக போட்டோம்னா அப்புறம் கல் ஒடிக்கிற மாதிரி டம டமன்னு சவுண்டு வந்துடும். இப்போ நான் அரைச்ச இந்த மிக்சிங்கை இங்கே வச்சுருக்கேன். இது எந்த அளவுக்கு இந்த மிக்சிங், இப்போ இந்த தட்டு ஒரு ரெண்டு கப்பு இருக்குன்னா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம கல்கண்டு பவுடர் சேர்த்துக்கணும். நான் வந்து கல்கண்டு இங்கே அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். கல்கண்டுன்றது வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். அதாவது வயிறு சூடாக இருந்தால் நமக்கு குளிர்ச்சியை தரும். நம்ம அதை எந்த பொருளோட சேர்க்குறோமோ அதை பொறுத்து. இப்போ வந்து நம்ம வயிறு ரொம்ப சூடாக இருக்குன்னா காலையில் வெறும் வயிற்றுல கல்கண்டோட ஜஸ்ட் வந்து நம்ம எலுமிச்சை பழ சாறு புழிஞ்சிட்டு குடித்தோம்னா வயிறு நல்லா சில்லுன்னு ஆயிரும். அந்த மாதிரி இதுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நல்லா பசி எடுக்கிறதுக்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம நிறைய டைம்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இந்த ரெமடிக்கு நமக்கு இதுவும் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இன்க்ரீடியன்ட். அதனால் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு கல்கண்டு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பனங்கற்கண்டு, வெல்லம் எது வேணால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை இடித்து துருவி அதையும் சேர்த்துக்கலாம். இல்லைனா வெல்லத்தை தனியாக வச்சுட்டு இந்த மிக்சிங் ஒரு ஸ்பூன் சேர்க்குறீங்கன்னா வெல்லம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்து குடிச்சிக்கலாம். உங்கள் விருப்பம் தான். எனக்கு வந்து அந்த கல்கண்டோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வந்து குண்டு குண்டாக இருக்கிறது அரைப்படாது நான் வச்சுட்டு மீதி இருக்கிற கல்கண்டு சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க இந்த மிக்சிங்கோட எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கிறேன். ஒன்றா கலந்த அப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஓகே தான், வெளியில் வச்சாலும் ஓகே தான். ஆனால் நல்லா டைட்டான ஒரு டப்பா உள்ள போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த காற்று வந்து உள்ளே போகாமல் இருந்தால் கட்டியாகாமல் இருக்கும். காற்று உள்ளே போகாமல் நம்ம நல்லா டப்பாவில் போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கணும். பெரியவங்களுக்கு ஒரு மூணு வயசுக்கு மேலேன்னா நம்ம இதை அப்படியே வந்து சாப்பிட்டுக்கலாம். குட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதை நல்லா வந்து சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தொக்கு தொக்காக இருந்தால் மறுபடியும் வந்து அரைச்சி மறுபடியும் சலிச்சுக்கோங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதை அப்படியே வந்து வெறுமனாக எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பீட்ரூட் கேரட்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் சரி நம்மளும் சரி ஹெல்த்தியாக இருக்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை ரொம்ப ஈஸியாக வந்து சரியாக போயிடும். நல்ல பசி எடுக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எப்படி வந்து குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். இது நல்லா திக்னஸாகவும் இருக்கும். ஏன்னா இதில் நம்ம அவல் கோதுமையும் சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன சைஸில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு அரை கிளாஸ் பால் எனக்கு கரெக்டாக இருக்கும் இப்போதைக்கு. நான் இதை எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்த அப்புறமா கலர் பாருங்கள், நல்லா பிங்க் கலரில் இருக்குது. ஃபோனில் வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் கலர் வந்து செம்ம பிங்கியாக இருக்குது. நம்ம பீட்ரூட் சேர்த்துருக்கிறதுனால அந்த கலர் வந்து அவ்வளோ சூப்பராக தெரியுது. இப்போ இதை நல்லா கலந்துருங்க. கலந்த அப்புறமா இதை நம்ம அப்படியே குடிக்கலாம். இதில் நாங்கள் சூடாக இருக்கிற பால் ஊற்றி சுட சூடாகவும் குடிக்கலாம், சில்லுன்னு இருக்கிற பால் ஊற்றி சில்லுன்னு குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி. அதோட இது உங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கணும், ஒரு ஸ்மூத்தி போல் வந்து நீங்கள் இப்போ இதை குடிச்சிட்டு வயிறு வந்து உங்களுக்கு ஃபில்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருங்க. ஒரு கிளாஸ் பால் சேர்த்து கலந்து பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் கிடைக்கும். சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.